வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு சங்கரானேஸ்வரர் கோவில், நாகப்பட்டினம். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தேவாரம் பாடல் பெற்ற 274 தலங்களில் 108வது திருத்தலம் சங்கரானேஸ்வரர் கோயில் ஆகும். மகாவிஷ்ணு தனது 4 கரங்களிலும் சங்கு, சக்கரம், கதை, வாள் ஆகியவற்றையும் தோளில் வில்லையும் ஆயுதங்களாக தரித்திருப்பார். இவைகளில் வாளும் சாங்கரமும் மறைந்திருந்து அருளும் ஆயுதங்களாகும். இந்த ஆயுதங்கள் ஒவ்வொன்றும் அவருக்கு கிடைத்ததன் பின்னணியில் புராண வரலாறுகள் உள்ளன. இவைகளில் சங்கு மற்றும் சக்கரம் இரண்டும் அவர் ஈஸ்வரனிடம் இருந்து கேட்டு பெற்றவைகளாகும். சங்கின் பிறப்பு பற்றி தேவி மகாத்மியத்தில் ஒரு கதை கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணனின் மகனான சுதர்மன் அவதரித்தான். ராதையின் சாபம் காரணமாக அவன் அசுர குலத்தில் சங்குச்சூடன் என்ற பெயரில் பிறக்க நேரிட்டது. சங்குசூடன் தான் பெற்ற வரத்தால் தேவர்களை கொடுமைப்படுத்தினான். இதனால் சிவபெருமான் அவனை சூலாயுதத்தால் அழித்து சாம்பலாக்கினார். அவனது எலும்புகள் தான் ஆழ்கடலில் விழுந்து சங்குகளாக மாறியதாக சொல்லப்படுகின்றன. சங்கில் பல வகைகள் இருந்தாலும் இடம்புரி சங்கு, வலம்புரி சங்கு, திருகு சங்கு ஆகிய 3 வகை சங்குகள் முக்கியமானவை. இதில் இடம்புரி சங்குகள் அதிகமாக கிடைக்கும். சைவ மற்றும் வைணவ ஆலயங்களில் 108 மற்றும் 1008 என்ற எண்ணிக்கையில் வைத்து செய்யப்படும் சங்கு பூஜை, சப்தாகர்ஷண சக்தி பூஜைகளில் இடம்புரி சங்கையே பயன்படுத்துவார்கள். திருகு சங்குகள் திருஷ்டிகள் போக்கவும் வாஸ்து குறைபாடுகளை நீக்கவும் பயன்படும். இடது கையால் பிடிக்க தகுந்த அமைப்புடன் இருக்கும் சங்குகளே வலம்புரி சங்குகளாகும். இவை புனிதமும் ஆற்றலும் நிறைந்தவை. லட்சத்தில் ஒரு சங்குதான் வலம்புரி சங்காக இருக்கும். காதில் வைத்து கேட்டால் ஓம் என சதா நேரமும் ஒலித்த வண்ணம் இருக்கும். 12 ஆழ்வார்களில் முதல் ஆழ்வாரான பொய்கையாழ்வார் சங்கின் அம்சமாக அவதரித்தவர். தோஷங்களில் மிக உயர்ந்த தோஷமான பிரம்மஹஸ்தி தோஷத்தை விரட்டும் ஆற்றல் வலம்புரி சங்குக்கு மட்டுமே உண்டு. வீட்டில் வலம்புரி சங்கு வைத்து வழிபட்டால் மற்றவர்களுக்கு உதவும் அளவுக்கு நாம் பொருளாதார நிலை உயரும். செவ்வாய் தோஷம் இருப்பவர்கள் வலம்புரி சங்கில் பால் வைத்து 27 செவ்வாய்க்கிழமை அம்மனை வழிபட்டு வந்தால் எல்லா தோஷங்களும் நீங்கிவிடும். சலாந்திரன் என்ற அசுரனை அழிப்பதற்காக சிவபெருமான் உருவாக்கிய சுதர்சன சக்கரத்தின் சக்தியை அறிந்து அது தம்மிடம் இருந்தால் எதிர்காலத்திற்கு பயன்படும் என்று நினைத்தார் மகாவிஷ்ணு. இதையடுத்து அவர் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து 1000 தாமரை மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வந்தார். ஒரு நாள் 1000 மலருக்கு ஒன்று குறைவாக இருக்க தன்னுடைய கண் மலரையே பெயர்த்தெடுத்து ஈசனை அர்ச்சனித்தார். இதையடுத்து அவருக்கு சுதர்சன சக்கரம் கிடைத்தது.
அதன் பிறகு பாற்கடலில் இருந்து வெளிவந்த லட்சுமியின் அழகில் மயங்கி அவளை திருமணம் செய்து கொண்ட மகாவிஷ்ணு லட்சுமியோடு வெளிவந்த சங்கு மற்றும் துளசியையும் தனதாக்கிக் கொள்ள விருப்பம் கொண்டார். சங்கில் இருந்து எழும் ஓம் என்னும் ஒளி துர்சக்திகளை விரட்டும் ஆற்றல் கொண்டது என்பதால் அதனை தன் இடது கரத்தில் தரிக்க விரும்பினார். ஈசனை வழிபட்ட அந்த சங்கினை பெற்றார் என்று நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள தலைச்சங்காடு சங்காரண்யேஸ்வரர் கோவில் தல வரலாறு சொல்கிறது. சங்கசூடனால் கடலில் உருவான சங்குகள் தனது சந்ததியினருக்கு சொந்தமானவை என்று உரிமை கொண்டாடினான் பாஞ்சான் என்ற அசுரன். இதனால் அவனுடன் போரிட்டு வென்றதால் அவனிடம் இருந்து உள்ள சங்கிற்கு பாஞ்சான்யம் என்ற பெயர் ஏற்பட்டதாக மற்றொரு வரலாறு உள்ளது. தலைச்சங்காடு திருத்தலத்திற்கு தலையுடையர் கோவில் பத்து, தலை சங்கானகரம், சங்குவனம், சங்கராண்யம் என பல்வேறு பெயர்கள் உள்ளன. தலைமையான சிவாலயத்தை கொண்டிருந்த காரணத்தினாலும் திருமாலின் வேண்டுதலை ஏற்று சிவன் சங்கு வழங்கி அருள் புரிந்ததாலும் சங்கு பூக்கள் பூத்து குலுங்கும் வனமாக இருந்தமையாலும் பூம்புகார் துறைமுகம் செழிப்புற்று விளங்கிய காலகட்டத்தில் கடலில் இருந்து எடுக்கப்படும் சங்குகள் விற்பனை செய்யப்படும் இடமாக இவ்வூர் இருந்தமையாலும் இப்பெயர்கள் ஏற்பட்டிருக்கலாம். திருமாலுக்கு சங்கு வழங்கிய இறைவன் சங்கரானேஸ்வரர், சங்கவனேஸ்வரர், சங்கருதேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இறைவியின் திருநாமம் சௌந்தர நாயகி. தலவிருட்சம் புரசு மரம். தீர்த்தம் சங்கு தீர்த்தம். தேவாரம் பாடல் பெற்ற 274 தலங்களில் 108வது திருத்தலம் இதுவாகும். மேலும் பஞ்சாரண்ய தலமாக வேதாரண்யம், வேதாரண்யம், வில்வாரண்யம், வடவாரண்யம், சங்காரண்யம் என்ற 5 தலங்களில் ஒன்றாகவும் இத்தலம் விளங்குகிறது. கோச்செங்கட்சன் சோழனால் 3 பிரகாரங்களுடன் வடக்கு நோக்கி கட்டப்பட்ட மாடக்கோவில் இது. ஆனால் தற்போது இவ்வாலயத்தில் 2 பிரகாரங்கள் மட்டுமே உள்ளன. தேரோட்டிய பிரகாரம் மக்கள் வசிப்பிடமாக மாற்றம் செய்யப்பட்டுவிட்டது. ஆலய வாசலின் முன்னால் தல தீர்த்தமாக சங்கு தீர்த்தம் இருக்கிறது. அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் இத்தீர்த்தத்தில் நீராடி நெய் தீபம் ஏற்றி இவ்வாலய இறைவனை வழிபடுவதுடன் அம்பாளுக்கு செய்யப்படும் சந்தன காப்பில் சிறிதளவு வாங்கி பிரசாதமாக கருதி உண்டும் வயிற்றில் பூசியும் வந்தால் குழந்தையின்மை குறை தீர்க்கும். தீராத வயிற்றுவலி, தோல் நோய் நீங்கும். கோவிலின் உட்புற தோற்றம். கோபுரம் இல்லாத நுழைவு வாசல் மண்டபத்தின் இடது பக்கத்தில் அதிகார நந்தி, வலது பக்கத்தில் சுதை சிற்பம் முனீஸ்வரர் வீற்றிருக்கிறார். பிரகாரத்தில் விநாயகர் பலிபீடம், நந்தியம்பெருமான் அருள்பாலிக்கின்றனர். விநாயகரின் இரு பக்கத்திலும் சங்கநிதி, பதுமநிதி இருவரும் இடம்பெற்றுள்ளனர். பிரகாரத்தின் பின்பக்கத்தில் தென்கிழக்கில் விநாயகர், அவருக்கு அடுத்ததாக சீனிவாச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக தனிச்சன்னதியில் இருந்து அருள்பாலிக்கிறார்.
ஒரு சாரர் சங்கு வேண்டி சிவனை வழிபட்ட பெருமாள் இவரே என்றும், மற்றொரு தரப்பினர் இவ்வாலயத்திற்கு தெற்கே அரை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளதும் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றுமான தலைச்சங்கை நான்மதிய பெருமாள் அவர் என்றும் குறிப்பிடுகின்றனர். ஆனால் அதற்கெல்லாம் எந்த அதிகாரமும் இல்லை. சங்கு வேண்டி தவம் செய்த பெருமாள் ஆலயத்தினுள்ளே சிவனுக்கு வலது புறத்தில் உள்ள பிரகாரத்தில் சிறிய வடிவில் மேற்கு பார்த்து அருள்பாலிக்கின்றார். சீனிவாச பெருமாள் சன்னதிக்கு அடுத்து சிங்கார சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையுடன் தனி சன்னதியில் இருந்து அருள்பாலிக்கிறார். வடமேற்கில் கஜலட்சுமி சன்னதியும் பின்னால் மதில் சுவரை ஒட்டி ஜேஷ்டாதேவி சன்னதியும் உள்ளன. பிரகாரத்தின் மேற்கு பகுதியில் சண்டிகேஸ்வரர் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். அம்பாள் சன்னதியை ஒட்டி ஆலயத்தின் தீர்த்த கிணறு இருக்கிறது. ஆலயத்தின் இறைவி சௌந்தரநாயகி கிழக்கு நோக்கி தனி சன்னதியில் இருந்தவாறு அருள்பாலிக்கிறார். அம்பாள் சன்னதியில் அவருக்கு வலதுபுறத்தில் புவனத்தை கட்டி காக்கும் புவனேஸ்வரி தாயாரும், சன்னதிக்கு வெளியே ஆலய வாசலை ஒட்டி ஸ்ரீலிங்கம், பைரவர் மற்றும் சந்திரன் உள்ளனர். வெளிப்பிரகாரத்தில் இருந்து உள்பிரகாரத்திற்கு செல்லும் வழி நேராக அமைக்கப்படாமல் மாட கோவிலுக்கே உரிய முறையில் பிரகாரத்தின் ஒரு பகுதியில், அதாவது கிழக்கு புறமாக உயரமான படிக்கட்டுகளுடன் அமைக்கப்பட்டு உள்ளன. இந்த அமைப்பால் கொடிமரத்தில் இருந்து வணங்குவோருக்கு இறைக்காட்சி கிடைக்காது என்பதால் வழக்கமான வாசல் இடம்பெறும் இடத்தில் பிரதோஷ விநாயகர், நாயகி கற்சிலை அமைக்கப்பட்டு உள்ளன. தமிழகத்தில் பிரதோஷ விநாயகர் நாயகி கற்சிலையாக காட்சியளிக்கும் திருக்கோவில் இது மட்டுமே ஆகும். அநேக ஆலயங்களில் தெற்கு முகம் பார்த்து அருள் தரும் ஆடல்வல்ல பெருமான் இவ்வாலயத்தில் அலங்கார மண்டபத்தில் கிழக்கு முகமாக அருள்பாலிக்கிறார். அவருக்கு எதிரில் அவரை வணங்கும் அடியார்களான நால்வர் திருமேனி இடம் பெற்றுள்ளனர். மகா மண்டபத்தினுள் கருவறை அமைந்திருக்கு. வடகிழக்கில் அகிலாண்டேஸ்வரரும், கிழக்கில் சங்கு வேண்டி தவம் புரிந்த திருமாலும் சண்டிகேஸ்வரரும், ராமர் மற்றும் சீதாதேவியும், தென்கிழக்கில் வலம்புரி விநாயகரும், தெற்கில் பாலசுப்பிரமணியரும், தென்மேற்கில் தனகார்ஷண வாயுலிங்கேஸ்வரரும், வடமேற்கில் நீலகண்டேஸ்வரரும் அருள்பாலிக்கின்றனர். கருவறை சுற்றில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை, மகிஷாசுரமர்த்தினி, சண்டிகேஸ்வரர், சுரகேஸ்வரர் ஆகியோர் இடம் பெற்றுள்ளனர். இரண்டாவது பிரகாரத்தின் மையத்தில் அமைந்துள்ள கருவறையில் தண்டி முண்டி இருவரும் காவல் புரிய திருமாலுக்கு சங்கு வழங்கி அருள்பாலித்த சங்காரண்யேஸ்வரர் 3 அடி உயர சுயம்பு மூர்த்தியாக சங்கு போன்ற உருண்டையான வடிவில் விசாலமாக கருவறையில் திருக்காட்சி தருகிறார். இவர் மீது எண்ணெய் அபிஷேகம் செய்யும் போது விளக்கு வெளிச்சத்தில் பார்த்தால் மயிர்கால்கள் இருப்பது போன்று தோற்றத்தை காணலாம். இக்காட்சி காண்பவர்களை புல்சிரிக்க செய்கிறது. எங்கும் காண கிடைக்காத இவ்வகை லிங்கத்தை ரோமஞ்சன லிங்கம் என்பர்.
வணக்க நண்பர்களே, இன்று நாம் தலைச்சங்காடு சங்காரண்யேஸ்வரர் திருக்கோயில் பார்த்துருக்கோம். வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.